திருப்புகழ் 649 அருக்கொணாமலை. இத்திருப்புகழ் திருத்தலமும் இலங்கை நாட்டில் உள்ளதாகும். கீரிமலை எனவும் நகுலேஸ்வரம் எனவும் வழங்கப்படும். தொடுத்த வாள் என விழித்து மார்முலை அசைத்து மேகலை மறைத்து மூடிகள் துடித்து நேர்கலை நெகிழ்த்து மா இயல் கொளு மாதர் சுகித்த ஹாவென நகைத்து மேல்விழ முடித்த வார்குழல் விரித்துமே இதழ் துவர்த்த வாய் சுருள் அடக்கி மான்கொடு வழியே போய் படுத்த பாயலில் அணைத்து மாமுலை பிடித்து மார்பொடும் அழுத்தி வாயிதழ் கடித்து நாணமது அழித்த பாவிகள் வலையாலே பலித்து நோய்பிணி கிடத்து பாய்மிசை வெளுத்து வாய்கழு மலத்தி நாயென பசித்து தாகமும் எடுத்திடா உயிர் உழல்வேனோ. வெடுத்த தாடகை சினத்தை ஓர் கணை விடுத்து யாகமும் நடத்தியே ஒரு மிகுத்த வார் சிலை முறித்த மாயவன் மருகோனே விதித்து ஞாலமது அளித்த வேதனை அதிர்த்து ஓர் முடி கரத்து உலாய் அனல் விழித்து காமனை எரித்த தாதையர் குருநாதா அடுத்த ஆயிர விடப்பணா முடி நடுக்க மாமலை பிளக்கவே கவடு அரக்கர் மாமுடி பதைக்கவே பொறு மயில் வீரா அறத்தில் வாழ் உமை சிறக்கவே அருமுகத்தினோடு அணி குறத்தி யானையோடு அருக்கொணாமலை தருக்குலாவிய பெருமாளே. வெடுத்த தாடகை சினத்தை ஓர் கணை விடுத்து யாகமும் நடத்தியே ஒரு மிகுத்த வார் சிலை முறித்த மாயவன் மருகோனே விதித்து ஞாலமதளித்த வேதனை அதிர்த்து ஓர் முடி கரத்துலாய் அனல் விழித்து காமனை எரித்த தாதையர் குருநாதா அடுத்த ஆயிர விடபணாமுடி நடுக்க மாமலை பிளக்கவே கவட அரக்கர் மாமுடி பதைக்கவே பொறு மயில் வீரா அறத்தில் வாழ் உமை சிறக்கவே அருமுகத்தினோடு அணி குரத்தி யானையோடு அருக்கொணாமலை தருக்குலாவிய பெருமாளே. படபடப்புடன் வந்த தாடகையின் சினத்தை ஓர் அம்பை எய்து அடக்கியும் விஸ்வாமித்திரன் யாகத்தை காத்து நடத்தியும் நிகரில்லாத வில்லை முறித்தவனுமான திருமாலின் மருமகனே படைத்து இவ்வுலகத்தை தந்த நான்முகனை அதிர்ச்சி உறச் செய்து கலங்கச் செய்து அவனது ஒரு தலையை தம் கையிலே வைத்து தீக்கண்ணை விழித்தும் மன்மதனை எரித்த தந்தையான சிவபெருமானுக்கு குருநாதனே பொருந்திய ஆயிரம் நஞ்சுடைய படங்களை உடைய ஆதிசேடன் நடுங்கவும் கிரௌஞ்சமலை பிளவுபட்டு தூளாகவும் வஞ்ச அரக்கரின் பெரிய தலைகள் பதைக்கவும் போரிட்ட மயில் வீரனே 32 அறங்களையும் வளர்த்து வாழ்ந்த உமை மகிழ்ச்சி அடைய ஆறு திருமுகங்கள் விளங்க அழகிய குறத்தியான வள்ளியுடனும் தேவசேனையுடனும் அருக்கொணாமலை என்னும் தலத்தில் களிப்புடன் உலவும் பெருமாளே, விலைமாதர் வீசப்பட்ட வாள் என்று கூறும்படி விழித்து மார்பில் உள்ள கொங்கையை அசைத்து புடவையை கொண்டு மறைத்து மூடுவர். துடித்து எதிரே புடவையை தளர்த்தி நல்லொழுக்கத்தை பறிப்பவர். சுகித்து ஆஹா எனச் சிரித்து மேலே விழ முடித்திருந்த கூந்தலை விரித்து இதழ் சிவக்க வாயில் வெற்றிலையை அடக்கி காம ஆசையை கொடுப்பர். அவரது வழியிலே போய் நான் அந்த விலைமகளிரின் வலையால் உண்டாகும் நோயினால் படுத்து பாயில் விழுந்து கிடப்பதால் உடல் வெளுத்து வாய்களும் மலத்தை உண்கின்ற நாய் போல ஆக பசித்தும் தாகம் உண்டாகியும் எடுத்த உயிருடன் திரிவேனோ? அங்ஙனம் நான் திரியா வண்ணம் என்னை தடுத்து ஆள்வாயாக என்று வேண்டியவாறு.